Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய பலன்கள் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா, புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள், ஃபஸ்ட்டு டேட்டு புரட்டாசி மாதம்ல பெருமாளை வழிபடுறவங்களுக்கு சிறப்பான மாதம். பெருமாள் வழிபடுறவங்க மட்டும் இல்லை, அனைவருக்குமே இது ஒரு சிறப்பான மங்களகரமான மாதம்னு சொல்லலாம். புதன்கிழமை ஆரம்பிக்குது பெருமாளோட தினம். அது தவிர பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏகாதசி திதியில் இந்த நாள் துவங்குகிறது. அனைத்து ராசியினரும் சிறப்பாக இந்த மாதத்தில் இருப்பாங்கன்றது இது சொல்லுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு தொடங்கும் பொழுது ஆறு இருபத்தி மூணுக்கு சந்திரன் வந்து நம்ம புனர்பூசம் நட்சத்திரத்துலேருந்து பூசம் நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அதனால் பூசம் நட்சத்திரத்தை வச்சு இனிய பலன்கள்லாம் எல்லா ராசிக்கும் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தோட அதிபதி பார்த்திங்கன்னா சனி. சனியை வச்சு தான் இன்றைய பலன்கள் வந்து எவ் எந்த ராசிக்கு எந்த மாதிரி சிறப்புகள் அப்படின்றத பாசிட்டிவ் ஆங்கிளில் சொல்கிறது தான் நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட ஸ்பெஷாலிட்டி. பாசிட்டிவ்னா நெகட்டிவ் இருந்தாலும் அதிலும் ஒரு பாசிட்டிவ் இருக்கும். அந்த பாசிட்டிவை வச்சு தான் நம்ம வந்து நம்மளுடைய நேயர்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களும் முன்னேறி செல்வது தான் நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். அதன்படி தான் நம்மளோட பலன்களும் இருக்கும். சரிங்களா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த இந்த பதிவு இல்லை எந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் எடுக்கும் அளவிற்கு ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பலன்கள் எடுக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசா புத்தி பலன்களை வச்சு தான் ஒருத்தங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ஈவெண்ட்ஸ் வந்து தெரியும். தசாபுத்தி பலன்கள் வந்து அவங்களோட பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வச்சு தசாபுத்தி பலன்கள் வரும். லக்னம் எங்கே இருக்குது, லக்னாதிபதி எங்கே இருக்குது, எதோட தொடர்பில் இருக்குது, நல்ல கிரகமாக கெட்ட கிரகமாக, லக்னம் அதிபதி நல்ல வீட்டில் இருக்காரா, ஃப்ரெண்ட்லி சைனா எனிமி சைனா, இதெல்லாம் வச்சு தான் ஒரு பலன்கள் எடுக்க முடியும். அதை தவிர வயசு, என்ன வயசில் வந்து எந்த தசாபுத்தி வருது, அவங்களுக்கு சாதகமான தசாவா பாதகமான தசாவா, பிளானட் எப்படி இருக்குது, அதை வச்சு கஸ்டமைஸ்டு, அதாவது அவங்களுக்குரிய பலன் அவங்களுக்கு மட்டும்தான் வரும். இதே மாதிரி பிளானட் இருக்கிறவங்க எட்டில் சனி இருக்கிறவங்களுக்கு அதே பலன் வரும்னா கண்டிப்பாக வராது. அதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுகளையும் பலன் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு பலன் எடுக்கிறதில்ல, ஒருவேளை சனி தசை நடக்குது பிரச்சனை இருக்குது, ராகு தசை நடக்குது ப்ராப்ளமாக இருக்குது, குரு தசையே ராகு கூட சேர்ந்துருக்கு பிரச்சனையாக இருக்குது, சுக்கிர தசை நடக்குது கல்யாணம் ஆகலை, இப்படிலாம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஒருவேளை இருந்ததுன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போடுங்க. உங்கள் கேள்வியும் போடுங்க. அதற்கான தெளிவான விளக்கம் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? பதிவை பார்க்காதவங்க பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கலான்றதை தெரிஞ்சுக்கலாம். ப்ரிடிக்ஷன் மட்டும் இல்லை, ப்ரிடிக்ஷன் எடுக்கும் பொழுது சில நெகட்டிவ் பலன்கள் வந்தாலும் அதற்கு எப்படி விதமான பரிகாரமோ இல்லை கோயில் வழிபாடோ செஞ்சிங்கன்னா அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சு வரலான்றதையும் பரிகார ஸ்தலம் அப்படின்ற பதிவாக நம்ம தினமும் ஒரு கோயிலை பற்றி போட்டிருக்கோம். அதோட பிளானட், எந்த பிளானட்னால இந்த கோயில் வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும்ன்றதையும் போட்டிருக்கோம். பரிகார ஸ்தலம் அப்படின்னு நம்ம பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது.
அந்த கோயில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த பிளானட்னால இந்த பிரச்சனை, சந்திரனால் ப்ராப்ளம், வீரபத்ரேஸ்வரர் கோயிலுக்கு போனால் சிறப்பாக இருக்கும், வெற்றி கிடைக்கும், அதெல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், பலன்களும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பதிவுக்கு போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் வந்து பூசம் நட்சத்திரத்தில் ஆறு இருபத்தி மூணுக்கு வராரு. பூசம் நட்சத்திரத்தோட அதிபதி சனி வந்து வக்ரமாக தான் இருக்கிறாரு, மீனம்ல இருக்கிறார். மீனம்ன்றது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு என்பதால் வந்து அனைவரும் வந்து வெளிநாடு தொடர்பு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் அதர் ஸ்டேட் கனெக்ஷனில் இருக்கிறவங்களாம் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். இது தவிர பார்த்திங்கன்னா புதனோட பார்வை வந்து உச்ச புதனோட பார்வை சனிக்கு இருக்கிறதுனால இந்த நாள் வந்து சிறப்பானதாக இருக்கும் எல்லா ராசிக்கும். இப்போ ஒரு ஒரு ராசியை பார்க்கலாம். மேசம் ராசிக்கு பன்னிரெண்டில் சனி இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. உங்கள் அதிபதி வந்து செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறது சிறப்பு. இது வந்து நேற்றுலேருந்து இது நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து வாழ்க்கை துணை வழியில் சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அனுசரித்து போனீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள்ட்டையும் உங்களுக்கு சில பிரச்சனை இருந்தால் இன்றைக்கி மட்டும் விட்டுருங்க, அது போக போக சரியாகும். அது தவிர பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் சனி வந்து உங்களுக்கு புதுசாக தொழில் மாறணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை வேலை மாறணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, இன்றைக்கி பிளான் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணலாம். பன்னிரெண்டில் இருக்க சனி நிறைய பணத்தை கொடுப்பார், அதற்கேற்ற செலவுகளும் வரும். சரிங்களா? இது மேஷ ராசிக்கு. ரிஷப ராசிக்கு பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன் வந்து இன்றைக்கி வந்து நேற்றுலேருந்து சிம்ம ராசியில் இருக்கிறாரு. அவர் கூட சூரியனும் கேதுவும் இருக்குது நாலாவது வீட்டில். நாலாவது வீட்டில் சுக்கிரன் வந்து திக்பலமாக இருக்கிறது சிறப்பு. திக்பலமான சுக்கிரன் வந்து உங்கள் அம்மா மூலமான சப்போர்ட் கிடைக்கும். கூடவே சூரியன் இருக்கிறனால உங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட் சூப்பராக இருக்கும். பேரண்ட்ஸ் சப்போர்ட் என்றைக்குமே கிடைக்குது. இன்றைக்கினா அதுக்குன்னா இன்றைக்கி கொஞ்சம் அடிஷ்னலாக கிடைக்கும். வீடு நிலம் வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி பிளான் பண்ணலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அதனால் பேங்க் லோன்லாம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கிளியர் ஆகிடும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியிலே குருவும் சந் சந்திரன் வந்து சந்திரன் வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார், கடக வீட்டில், சொந்த வீட்டில். குரு வந்து திக்பலமாக இருக்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி நாளில் வந்து உச்சமாக இருக்குது, சனியோட பார்வையில் இருக்குது. இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா புதிதாக நீங்கள் எந்த விஷயம் செய்யணுனாலும் இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி போட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா சனி பார்வை பெற்ற உங்களோட புதன் உச்சமாக இருந்தாலும் டிஸ்டர்ப் ஆகும். ரெண்டில் வந்து சந்திரன் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு பணம் வர வேண்டியதுன்னா இன்றைக்கி வரும். பணம் வரதில்லை, எதிர்பாராத பண வரவு, பண யோகம் அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். நேற்று அதான் சொன்னீங்க, இன்றைக்கி அதான் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று வந்து சொன்னது வந்து உங்களுக்கு வேலை தொடர்பான வெற்றிகள் கிடைக்கும், வெளிநாடு தொடர்புமான திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து எங்கன்னா கொடுத்து பணம் வராமல் இருந்ததுன்னா அந்த பணம்லாம் வசூலாகும்னு சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அடுத்து சந்திரன் கடகம், கடகத்திலே சந்திரன் இருக்கிறது சிறப்பு. சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கிறது மட்டும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் குரு இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாவது இடம் சிறப்பானதாகவும் இருக்கும். ஆறாவது இடத்துலையும் சிறப்பு இருக்குது. ஆறாவது இடத்துல வேலையில் வந்து உங்களுக்கு ஒர்க் லோட் அதிகமாக இருந்தாலும் ப்ரொமோஷன் அது போன விஷயம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதனால் வேலையை சின்சியராக பண்ணிங்கன்னா அதுக்கு சனியும் ஒன்பதில் இருக்கிற சனியும் உறுதுணையாக இருப்பார், நீங்களும் வெற்றி பெறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு எட்டில் சனி இருக்குது, ஒன்றும் இல்லை. உங்கள் ராசியிலேயே வந்து சூரியன் இருக்குது, ப்ளஸ் வந்து சுக்கிரன் இருக்குது, கேது இருக்குது. இதெல்லாம் வந்து என்னால்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றிகரமாக இருக்கும். சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புதிய துணிமணிகள் வாங்குவதற்கு சிறப்பான நாள். துணிமணிகள் மட்டும் இல்லை, ஃபீமேலாக இருந்தால், கேர்ள்ஸாக இருந்தாலும், ஃபீமேலாக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும் நீங்கள் நகைலாம் வாங்குறதுனா இன்றைக்கி போய் வாங்கலாம். நகை தான் பத்து பத்தாயிரத்துக்கு மேலே இருந்துக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி வாங்குறதுக்கான பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே சிம்ம ராசிக்கு. அடுத்து கன்னி ராசிக்கு ராசி அதிபதி ராசியிலே இருக்குது, உச்சமாக இருக்கிறது சிறப்பு. சனி பார்வை பெற்றாலும் உங்களுக்கு வந்து இந்த ராசி வந்து சிறப்பான ராசி மட்டும் இல்லை, உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. புதுசாக நீங்கள் வந்து ஏதாவது முயற்சி செய்யணுன்னா இன்றைக்கி பண்ணிங்கன்னா வெற்றி கிடைக்கும். ரெண்டில் இருக்க செவ்வாய் வந்து அதற்கு உறுதுணையாக இருக்கும். செவ்வாய் வந்து முயற்சி ஸ்தான அதிபதி ரெண்டில் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியோட அதிபதி பதினொன்றில் சூரியன் கூட சுக்கிரன் இருக்குது. அதனால் எல்லாமே உங்களுக்கு வெற்றி. இளைய பருவத்தில் இருக்கவங்களுக்கு காதல், திருமணம் அது போன்ற விஷயங்களில் இன்றைக்கி நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். லவ் மட்டும் கிடையாது, புதுசாக ஷேர் வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டிங் அதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். பதினொன்றில் சுக்கிரன் இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கிறது ஒரு தடையாக இருந்தாலும் பன்னிரெண்டுலேருந்து ஆறை பார்க்கறதுனால வேலை மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வேலை மட்டும் இல்லை, வெளிநாடு, வெளி ஊர், வெளி மாநிலம் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதை தவிர நீங்கள் லோக்கல்லையே உள்ளூர்லேயே வேலை செஞ்சீங்கனாலும் வேலையில் பலு இருந்தாலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை வந்து உங்கள் ராசி அதிபதி பார்க்குறது சிறப்பு. அது மட்டும் கிடையாது, தனுசு ராசிக்கு எட்டில் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கிறது வந்து உங்களுடைய லக், அது தவிர உங்களுடைய புதையல் போன்ற விஷயம், அதாவது இன்டைரக்ட் மணி உங்களுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகம். அடுத்து மகர ராசி. மகர ராசி அதிபதி சனியோட நட்சத்திரத்திலேயே ஏழில் இருக்குது. ஏழு சனி சந்திரன் பார்க்குறது சிறப்பு. சனி மூன்றில் இருக்கிறதும் சிறப்பு. முயற்சி ஸ்தானம் வெற்றிகரமாக கிடைக்கும். இரண்டாவது திருமணம் அது போன்ற முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முதல் திருமணமே ஆகலை அப்படின்றவங்களும் முதல் திருமணத்திற்கு பெண் தேடினாலும் மாப்பிள்ளை தேடினாலும் இன்றைக்கி கிடைக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு ராகு ராசியிலே இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி இரண்டில் வக்ரமாக இருப்பது சிறப்பு. அது மட்டுமில்லை, எட்டில் இருக்கிற புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை கொடுப்பார். இது கும்பராசிக்கு பொருந்தும். ஏழரை சனினாலும் இது கிடைக்கும். அடுத்து மீனராசிக்கு ஜென்ம சனி இருந்தாலும் புதன் பார்வை சிறப்பு தரும். இன்னும் ஒரு மாதத்துக்கு சிறப்பான பலன்கள் மீனம் ராசிக்கு கிடைக்கும். ஜென்மம் சனியாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்க சூரியன் வந்து உங்களுடைய வேலை பளுவை கொடுத்தாலும் அரசாங்கம் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பார்.
இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரத்தோடு போட்டிங்கன்னா அதற்கான பதில் கமெண்ட் பாக்ஸில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கிடைக்கும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துக்கிறது. நன்றி, வணக்கம்.